தற்போது தமிழ்நாடு காங்கிரஸ் கமிட்டியினுடைய தலைவர் திரு Selvaperunthagai இணைப்பில் இருக்கிறார். வணக்கம் சார். அரவிந்த் கெஜ்ரிவால் சிறையில் இருந்த வரைக்கும் முதலமைச்சர் பதவியிலிருந்து விலக முடியாது என்று விடாப்பிடியாக இருந்தவர் தற்பொழுது விலக உள்ளதாக அறிவித்திருக்கிறார். அது குறித்து உங்களுடைய கருத்து என்ன?
இல்ல, ரெண்டு விஷயம் தான் அதுல. மோடியுடைய ஆட்சியும் பிஜேபியும் சொல்லி ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட, அதுவும் பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை ராஜினாமா செய் என்று வலியுறுத்துவதும் அச்சுறுத்துவதும் ஜனநாயகத்திற்கு எதிரானது. ஆனால் அவர் சிறையிலிருந்து பிணை பெற்று ஜாமீனில் வெளியே வந்து அவர் சட்ட ரீதியாக நான் வழக்கை எதிர்கொள்வேன் என்று சொல்லி இப்பொழுது தார்மீக அடிப்படையில் அல்லாமல் மக்களை சந்திக்க விரும்புகிறேன் என்று சொல்லி அவர் ராஜினாமா செய்வது அவருடைய கருத்து, அவருடைய கட்சியுடைய முடிவு அது. ஆனால் ஒன்று மட்டும் உறுதி, யாரையும் அச்சுறுத்த முடியாது. சிறை பிடித்து மண்டியிட வைக்கலாம், சிறை பிடித்து அவர்கள் பணிய வைக்கலாம் என்ற மோடி அரசுடைய கனவு ஒருபோதும் பலிக்காது என்பதற்கு இது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய பிணையும் அவர் எடுத்திருக்க முடிவும் ஒரு முன்னுதாரணமாகும். ஆகவே யாரையும் மிரட்டி உரட்டி அடிபணி வைப்பதும் அரசியலிலிருந்து அகற்றுவதும் அப்படியெல்லாம் எடுக்கின்ற முயற்சி மிகப்பெரிய தோல்வியில் போய் முடியும். அதைத்தான் இப்பொழுது பிஜேபி அரசு சந்தித்துக் கொண்டிருக்கிறது. அவர் ஒரு முதலமைச்சர், எங்கேயும் ஓடிவிட மாட்டார், எந்த நாட்டுக்கும் அவர் அடைக்கலம் கேட்க மாட்டார். அப்படிப்பட்ட பெரும்பான்மை மக்களால் தேர்ந்தெடுக்கப்பட்ட முதலமைச்சரை பழிவாங்க வேண்டும் என்ற நோக்கத்தோடு பாஜக அரசு அவரை சிறைபிடித்து கைது செய்து, அவர் ஏற்கனவே உடல்நலம் குன்றியிருக்கிறார், அவருக்கு சர்க்கரை நோய் பிரச்சனை எல்லாம் இருக்கிறது என்பதை நாடறிந்த உண்மை. அப்படி இருக்கும் பொழுது ஒரு முதலமைச்சரை எதற்காக சிறைபிடிக்க வேண்டும்? இதுதான் பாசிசம் என்பது. ஒருவரை ஒழிக்க வேண்டும், அச்சுறுத்த வேண்டும் என்றால் சிறைபிடிப்பது, சோதனை என்பது துறையில ரைடு செய்வது. ஆனால் இதெல்லாம் எங்கே போய் முடியும்? அவர் உரத்தை தான் ஏற்றும், வலிமையை கொடுக்கும். ஆகவே இது போன்ற நடவடிக்கையில் இனி வரும் காலங்களில் ஈடுபடாமல் ஜனநாயக ரீதியில் அவர்கள் ஆட்சி செய்ய வேண்டும். ஆனால் இது அரவிந்த் கெஜ்ரிவாலுடைய முடிவு, அவருடைய கட்சியுடைய முடிவு, அவருடைய முடிவு. இதை வரவேற்கிறோம். நன்றி.
இணைப்பில் வந்து கருத்துக்களை பகிர்ந்து கொண்டமைக்கு நன்றி திரு Selvaperunthagai.